Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
கைது செய், கைது செய், விட மாட்டோம், விட மாட்டோம்.
உன்னையெல்லாம் அடிச்சா யாரு கேப்பா? புகார் அளித்த மாற்றுத்திறனாளி மிரட்டி தாக்கிய பெண் போலீஸ்.
பெண் கூட பார்க்காம ஒரு பெண் காவலர் தாக்கப்படுறாங்க, கொடூரமா தாக்கப்படுறாங்க. என்ன சொல்லி தாக்கப்படுறாங்க? உன்னையெல்லாம் அடிச்சா யாரு கேட்பா? ஒழுங்கா நீ எத்தனை திருப்ப நீ மனு கொடுத்துக்கிட்டு இருக்க? ஒரு திருப்ப சொன்னா கேட்க மாட்டியா?
தூத்துக்குடியில் நடந்த கொடூரம்.
ஓயாம மனு கொடுத்துட்டு இருக்க, இனிமே மனு கொடுத்துனா உன் மாமன் போன மாதிரி தான் ஒன்னையும் ஆக்கிடுவான்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுதாங்க. என்கிட்ட கூட யாரோ ஒரு அம்மா கேட்டாங்க, ஊனோட நிலத்தடு மாதிரி கீழே விழுந்து குறுக்கில் அடிபட்டுருது. குறுக்கில் அடிபட்டு மாலை சாயந்தரம் ஆக ஆக அந்த அம்மாவுக்கு உடல்நிலை மோசமாகி கருங்குளம் ஜிஹெச்சில் போய் சேர்க்கப்படுறாங்க. கருங்குளம் ஜிஹெச்சில் இது முடியாது, நீங்கள் மேல் சிகிச்சைக்கு சிறுவண்டம் போங்கன்னு சிறுவண்டம் அனுப்பிவிடுதாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ளது அனவரதநல்லூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் முத்துரத்தினம். மாற்றுத்திறனாளி பெண்ணான இவர் தனது மகன் இறந்தது குறித்து சிவந்தப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. அந்த புகாரின் பேரில் விசாரணை நடத்தி வரும் பெண் காவலர் புஷ்பலதா மாற்றுத்திறனாளி பெண் முத்துரத்தினத்திடம், உன்னையெல்லாம் அடிச்சா யாரு கேப்பா? ஓயாம மனு கொடுத்துட்டு இருக்க, இனிமே மனு கொடுத்தா உன் மகன் போனது போலவே உன்னையும் ஆக்கிடுவேன் என்று மிரட்டி தாக்கியதாக கூறப்படுகிறது. பெண் காவலர் புஷ்பலதாவின் தாக்குதலுக்குள்ளான முத்துரத்தினம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இதுவரை மாற்றுத்திறனாளி பெண்ணை தாக்கிய பெண் காவலர் புஷ்பலதாவின் மீது எந்த நடவடிக்கையும் உயரதிகாரிகள் எடுக்கவில்லை என்றும் அவரது மகன் இறந்தது குறித்த விசாரணையும் சரியாக நடைபெறவில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் மாற்றுத்திறனாளி பெண் முத்துரத்னத்திற்கு நீதி கேட்டும் பெண் காவலர் புஷ்பலதா மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள செய்துங்கநல்லூர் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் ஏற்று நடத்தினர். இதில் கருங்குளம் ஒன்றியத்திற்குட்பட்ட 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அப்போது மாற்றுத்திறனாளி பெண் முத்துரத்னத்திற்கு நீதி கேட்டும் தமிழக அரசின் உத்தரவின்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை முழுமையாக வழங்க வலியுறுத்தியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் அரசாங்க உத்தரவின்படி 4 மணி நேரம் மட்டுமே வேலையை வழங்க உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பேசிய ஒருவர் மாற்றுத்திறனாளி பெண் முத்துரத்னத்திற்கு பெண் காவலர் புஷ்பலதா கொடுத்த கொலை மிரட்டல் குறித்து விரிவாக பேசினார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே மகன் இறப்பு குறித்து புகார் அளித்த மாற்றுத்திறனாளி பெண்ணை விசாரணையில் பெண் காவலர் புஷ்பலதா என்பவர் தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விரைந்து பெண் காவலர் புஷ்பலதா மீது துறை ரீதியான விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது.
100 நாள் வேலையை முழுமையாக வழங்கிடு. தமிழக அரசு காவல்துறை நடவடிக்கை. கொலை வெறியுடன் தாக்கிய சிவந்திப்பட்டி காவல் நிலைய பெண் காவலர் புஷ்பலதாவை கைது செய், கைது செய். கொடுமைப்படுத்துகிறது. இந்த மாதிரி நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. மாற்றுத்திறனாளி எப்படியாவது 500 ரூபா பெட்ரோல் போட்டு தான் வரணும். அவர் இந்த மாதிரி வரணும்னா ஆட்டோ பிடிச்சி தான் வரணும், 500 ரூபா செலவழிச்சு தான் வரணும். இன்னைக்கு ஏன் 200 ரூபாயும் 500 ரூபாயும் பெட்ரோல் செலவழிச்சு மாற்று பெண் கூட பார்க்காம ஒரு பெண் காவலர் தாக்கப்படுறாங்க, கொடூரமா தாக்கப்படுறாங்க. என்ன சொல்லி தாக்கப்படுறாங்க? உன்னையெல்லாம் அடிச்சா யாரு கேட்பா? ஒழுங்கா நீ எத்தனை திருப்ப நீ மனு கொடுத்துக்கிட்டு இருக்க? ஒரு திருப்பி சொன்னா கேட்க மாட்டியா? ஓயாம மனு கொடுத்துட்டு இருக்க. இனிமே மனு கொடுத்துனா உன் மாமன் போன மாதிரி தான் ஒன்னையும் ஆக்கிடுவான்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுதாங்க. என்ன கூட யாரோ ஒரு அம்மா கேட்டாங்க, ஊனோட நிலத்தடு மாதிரி கீழே விழுந்து குறுக்கில் அடிபட்டுருது. குறுக்கில் அடிபட்டு மாலை சாயந்தரம் ஆக ஆக அந்த அம்மாவுக்கு உடல்நிலை மோசமாகி கருங்குளம் ஜிஹெச்சில் போய் சேர்க்கப்படுறாங்க. கருங்குளம் ஜிஹெச்சில் இது முடியாது, நீங்கள் மேல் சிகிச்சைக்கு சிறுவண்டம் போங்கன்னு சிறுவண்டம் அனுப்பிவிடுதாங்க.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.